உங்கள் உங்கள் பையன் எத்தனை மணிக்கு வேலைக்கு போனாப்படின்னு கேட்டேன் எத்தனை மணிக்கு வேலைக்கு போனா சார்னு கேட்டேன் அப்போ உங்களுக்கு எப்படி அந்த தகவல் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு கேட்டேன் சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார் நான் பையன் மூன்றரை மணிக்கு மூணு மணிக்கு சாப்பிட வருவான் வராமல் இருக்கும் நான் ஃபோன் பண்ணேன் ரெண்டு வட்டம் ரிங் ஆச்சு வர எடுக்கலை மூணாவது வட்டம் ரிங் ஃபோன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்துச்சு சரி ஸ்விட்ச் ஆஃப் கோயிலில் கூட்டம் கூட்டமாக இருக்குமோ என்னமோ தெரியல நாலரை மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு நான் திருப்பணம் போய்ட்டு சார் திருப்பணம் போயிட்டு திரும்பி வந்து பார்த்தாலும் சாப்பாடு அப்படியே இருந்துச்சு சாப்பிடல சாப்பிடாம இருக்கவும் திரும்ப எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு தங்கச்சிட்டு இருந்து ஃபோன் வந்துச்சு இந்த மாதிரி ஒரு பையன் இதோ சொல்லிட்டா செஞ்சுட்டானா அப்படின்னு போனேன் நான் அப்போ என் பையன் கூட வேலை பாக்கிற ஒருத்தன் வந்து கே தம்பி நடந்து வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு என்னையா இப்படி சொல்றாங்க ஆமாக்கா இப்படி சொல்றாங்க தம்பி இப்படி எடுத்தேன்னு சொல்றாங்க ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிருக்காங்க விசாரிச்சுட்டு விட்டுருன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாப்புல அதோட சார் நான் இருந்துட்டு சார் என் பையன் வேலை விட்டு சின்ன பையன் வேலை விட்டு வரவும் அவர்கிட்ட சொன்னேன் சார் அவ சொன்னேன் இருங்கம்மா என்னன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பசங்கட்ட போய் கேட்டு வந்து ஸ்டேஷனுக்கு நான் சொன்னேன் நானும் நீயும் போய் பாத்துட்டு வரணும்ப்பா அண்ணன அப்படின்னு சொல்லி போனோம் சார் ரெண்டு பேரும் போய் என் தாய் என் மையன் பெரியவனை பார்த்து சார் பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுகிட்டு இருந்தோம் சார் நீக்கவும் நான் சொன்னேன் எ எடுத்தா நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு போலீஸ்கார் வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மா சொல்லவும் நான் வெளியில் வந்துட்டேன் சார் அப்புறம் என் தம்பி ஒரு தம்பி சக்தி தம்பின்னு இருந்தாங்க அவங்களோட கேட்டதுக்கு இல்லை தம்பி நீங்கள் போங்க விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னவங்க நாங்கள் நானும் என் பையன் சொன்ன பையன் வந்துட்டோம் வீட்டுக்கு வந்துவிட்டோம் அதுதான் சார் சொல்லியிருக்கேன் நடந்தது உண்மை சொல்லியிருக்கேன் ஆமா எத்தனை மணிக்கு நீங்க போய் பாத்தீங்க உங்களோட எடுக்க எத்தனை மணிக்கு ஏழு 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 பாத்து விட்டாங்க எட்டு மணிக்கு எட்டாங்க